அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொர்க்கம் செல்லுகின்ற மனைவி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒரு பொன்மொழி இப்னு ஹிப்பான்ல பதிவாகியிருக்கு. அதே போல் முஸ்னத் அஹ்மதுலேயும் அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். என்னன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க பாருங்க, இதா சல்லத் இதா சல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா, ஐந்து நேர தொழுகையை கடைபிடித்து தொழுகிறாள். கடை கரெக்டாக அஞ்சு வக்து தொழுகையை அந்த மனைவி தொழுது விடுகிறாள். சாமத்த ஷஹரஹா, ரமலானுடைய கடமையான அந்த நோன்புகளை நோற்று விடுகிறாள். வஹஃபிலத்து ஃபர்ஜஹா, அவள் தன்னுடைய மறைவிடத்தை பாதுகாத்து கொள்ளுகிறாள். வ அத்தாஅத்து ஜௌஜஹா, தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்து அவனுக்கான கடமைகளை சரிவரச் செய்கின்றாள். கீழலஹா, அவளிடத்திலே கேட்கப்படும் இப்பொழுது, உதுகுலில் ஜன்னத்த மின் ஐய அபுவாபில் ஜன்னத்தி ஷிஅத்தி, நீ சொர்க்கத்தினுடைய எந்த வாசலில் நுழைய நாடுகிறாயோ அந்த விசை அந்த சொ அந்த வாசலிலே நுழைந்து கொள்ளலாம், உனக்கு எந்த வாசலில் நுழைய ஆசைப்படுகிறாய் என்று கேட்கப்படும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்கிறாங்க. ஆக ஒரு பெண்மணி, அதுவும் குறிப்பாக மனைவியுடைய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண், இந்த நான்கு அம்சங்களை, மேற்சொன்ன நான்கு அம்சங்களை, தொழுகை, நோன்பு, அவளது மறை உறுப்பை பாதுகாத்து கொள்வது, அவளுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றுவது, இந்த காரியத்திலே கவனம் செலுத்துவாள் என்று சொன்னால் அவள் சொர்க்கம் சென்று விடுகிறாள். அதுவும் தான் நாடிய வாசலிலே நுழைந்து கொடுக்க நுழைவதற்கான வாய்ப்பை வல்ல ரஹ்மான் வழங்கி விடுகிறான் என்கின்ற செய்தியை நாம் இந்த ஹதீதிலே பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய, ஐங்கால தொழுகையை ரப்புவுக்கு நிறைவேற்றக்கூடிய நல்ல பாக்கியங்களை எல்லாம் தந்து நம்முடைய கண்மணிகளுக்கு பெண்மணிகளுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.